மழையின் காரணமாக தாந்தோன்றிமலை பகுதியில் இருந்து கரூர் செல்லும் சாலையில் தேங்கி நிற்கும் மழை நீர். வாகன ஓட்டிகள் அவதி. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியதை அடுத்து பல்வேறு மாவட்டங்களில் கனமழை முதல் மிதமான மழை பெய்து வருகிறது. கரூர் மாவட்டத்தில் காலை முதல் மழை பெய்து வரும் நிலையில் பல்வேறு பகுதிகளில் விட்டு விட்டு கனமழையும் பெய்து வருகிறது. கரூர், தாந்தோன்றிமலை, பசுபதிபாளையம், வேலுச்சாமிபுரம் உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளில் காலை முதலே மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் தாந்தோன்றிமலை பகுதியில் இருந்து கரூர் செல்லும் சாலையில் மழை நீர் குளம் போல் தேங்கி நிற்பதால் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகின்றனர். குறிப்பாக ஒரு சில வாகனங்கள் பழுதாகி நின்றதால் அதனை தள்ளிச் செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் தேங்கியுள்ள மழைநீரை அப்புறப்படுத்த வேண்டும் என்று அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.